ஆலங்குடி சட்டமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் மெய்யநாதனுக்கு திமுகவினர் மாலை மற்றும் சால்வை அணிவித்து வரவேற்பு கொடுத்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி சட்டமன்ற தொகுதி திமுக வேட்பாளராக தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர் மெய்யநாதனுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சென்னையில் இருந்து இன்று ஆலங்குடிக்கு வருகை தந்த வேட்பாளர் மெய்யநாதனுக்கு கேப்பரை என்ற இடத்தில் ஆயிரக்கணக்கான திமுகவினர் திரண்டு மாலை மற்றும் சால்வை அணிவித்து வரவேற்பு கொடுத்தனர். அப்பொழுது வேட்பாளர் மெய்யநாதனை திமுகவினர் தோளில் தூக்கிக் கொண்டு சென்று தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அப்பொழுது பிரச்சார வாகனத்தில் ஏறுவதற்கு முன்பாக மெய்யநாதன் சாலையில் விழுந்து வணங்கினார். இதனைத் தொடர்ந்து திருவரங்குளம், வம்பன், ஆலங்குடி வழியாக தனது சொந்த ஊரான மரமடக்கி சென்றார். வழி நெடுங்கிலும் அவருக்கு பிரம்மாண்ட வரவேற்புகள் வழங்கப்பட்டது.
எங்க நம்ம ஆளுங்க?
ஸ்கூட்டி யாரு? கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி. அப்படியே தூக்கு.
ஐயா ஐயா ஐயா.
தமிழின் புகழை மீட்டெடுக்க, ஒளிமயமான எதிர்காலம் படைக்க.
அண்ணே, கொஞ்சம் வீடியோ எடுக்கிறவங்க யார் வீடியோ எடுக்கிறது?
அண்ணே, அண்ணே. அண்ணே, தலைவா. தலைவா.
பின்னாடிங்க.
ஏ, அவர் அங்கிட்டு வர சொல்லு. தலைவா.